ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவுமே சூப்பரான குவாலிட்டியில் அது பியூர் ஹேண்ட்லூம் காட்டன் சாரீஸ் தான் கொண்டு வந்துருங்க. ஹேண்ட்லூம் காட்டன் சாரீஸ்னாலே பிடிக்காத கஸ்டமர் யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான குவாலிட்டியில் அது பியூர் ஹேண்ட்லூம் காட்டன் சாரீஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். அது உங்களுக்காக மட்டும்தாங்க. கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டகாசமாக வந்திருக்கு. எல்லா அதோட டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஹேண்ட்லூம்னாலே ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி சின்ன சின்ன புட்டாஸ் போட்டு அழகாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ கலர்ஸ் பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான ஒரு கரிநேவி கலரில் கொண்டு வந்திருக்குங்க. எல்லாமே பேஸ்டல் கலர்ஸும் வந்திருக்கு உங்களுக்கு. ரொம்பவுமே சூப்பரான ஒரு கலர் காம்போவில் தான் கொண்டு வந்திருக்குங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னா பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்டர் கான்ட்ராஸ்ட் பாருங்கள், எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்ட்டு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்ச் பண்ணி கரெக்டாக புட்டாஸும் கொடுத்துருக்கோம், பார்டரும் கொடுத்துருக்குங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். குவாலிட்டி எல்லாமே பக்காவான குவாலிட்டிங்க. ஸோ ப்ரீமியமான குவாலிட்டியில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி ஒர்க்கு எல்லாமே எல்லாமே த்ரெட்லேயே கொண்டு வந்திருக்குங்க. உங்களுக்காக ஒரு பீஸ் மட்டும் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க சாரீ. ஹேண்ட்லூம் காட்டன் லவர்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டகாசமான ஒரு கலெக்ஷன் தான் நான் உங்களுக்காக காமிச்சிட்ருக்கேன். ஸோ முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டு சூப்பரான ஒர்க்கில் ரொம்பவுமே சூப்பரான ஒர்க்கில் தான் முந்தி கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு ஃபுல்லுமே ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்கள். சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டகாசமாக வந்திருக்கு. ஸோ சேரீயோட முந்தி பாருங்கள், ரொம்பவுமே தத்துரூபமாக ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ சேரீயோட முந்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே உங்களுக்கு அட்டகாசமான ஒரு முந்தி தான் கொடுத்துருக்கோம். ரொம்ப மைல்டான டிசைனில் அட்டகாசமாக வந்திருக்குங்க. ஸோ முந்தியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டு பிட் சில்க் மெயினாக வந்துட்டு ஹேண்ட்லூமில் பிட் சில்க் மெயினாக கொடுப்போங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி ஒர்க்கு வேண்டான்றவங்களுக்கு ரொம்பவுமே சூப்பரான குவாலிட்டி. புட்டாஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன மேங்கோவில் கொடுத்துருக்கோம். ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டியில் த்ரெட் ஒர்க்லேயே வந்துருக்குங்க சாரீ ஃபுல்லுமே. ஸோ அதோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்துட்டு எங்கள் ஸ்க்ரீன் தெரியாம கால் பண்ணுங்கள். மெயினாக நீங்கள் காட்டன் லவ்வர்ஸ், அது ஹேண்ட்லூம் காட்டன் லவ்வர்ஸாக இருந்தீங்கன்னா மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ரொம்பவுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸ் தான் நான் உங்களுக்காக கொடுக்க போகிறேன். ஸோ அதோட ப்ரைஸ் நான் வீடியோவில் சொல்லிங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியமான குவாலிட்டி, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸ்லேயே நம்மகிட்ட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மெயினாக ஹோல்சேலராக இருந்தீங்கன்னா மினிமம் பத்து பீஸ் மட்டுமே எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணாலே போதுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டிங்க. ஸோ இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.